Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசிக்கிட்ட குமார் பேச வந்தது அரசிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே குமார் பண்ணின எல்லா தொந்தரவுகளையும் வீட்டில் சொல்லியிருந்தா கண்டிப்பாக இந்த பிரச்சனையே வந்திருக்காது, நம்மனால இந்த குடும்பம் இவ்வளோ அவமானப்பட்டிருக்காது, இவ்வளோ வேதனைகளை அனுபவிச்சிருக்காது அப்படின்னு சொல்லி அரசி வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்பா கிட்ட குமார் நம்ம கிட்ட வந்து பேசணும்னு முயற்சி பண்ணுறத சொல்லிடணும், இல்லாட்டினா என்னைக்காவது ஒரு நாள் குமார் நம்ம பின்னாடி நடந்து வர்றதையும் இல்லை நம்ம கூட பேச முயற்சி பண்ணுறதையும் இல்லை எதர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறதையோ, இன்னைக்கு நடந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இங்கே காலேஜில் இல்லாமல் வேற எங்காவது நடந்தோ இல்லை காலேஜில் கூட இன்னைக்கு நடந்த விஷயத்த யாராவது பார்த்து உங்கள் பொண்ணு திரும்பவும் அந்த பையன் கூட பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு அப்பா காதுக்கு போச்சுன்னா அவர் ரொம்ப வருத்தப்படுவார். நம்ம மேலே வச்ச நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும், அவரை நம்பிக்கை வச்சதுக்காக ஏமாத்திடக்கூடாது, அவர்கிட்ட உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு இவ்வளவு டீப்பாக யோசிச்சு பாண்டியன் கிட்ட சொல்கிறதா முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இருக்காங்க வீட்டில். சரவணன் எப்பவுமே குடும்பத்துக்கு, அதாவது அண்ணன் தம்பிங்க அப்படின்னு யோசிச்சா கூட அவருக்கு அப்பா தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர், அப்பா பிள்ளை அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார் நம்ம பழனிவேல் வேற. அதனால அவங்க அப்பா எது சொன்னாலும் அதுதான் வேத வாக்கு அப்படின்னு மயிலை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னப்ப கூட அது அப்பா சொன்னாரு, அப்பா கரெக்டாக தான் சொல்லுவாரு அப்படின்னு முடிவு பண்ணி தான் மயிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சரவணனை ஒட்டுமொத்தமா அப்பாவோட பேச்சை கேட்காதீங்க, அவர் உங்களுக்கு மொட்டை அடிச்சிடுவாரு, அவரு கொஞ்சம் கூட உங்க மேல கேர் இல்லாம இருக்காரு, மற்ற பிள்ளைங்களை பாக்குறாரு, ஆனா உங்களுக்காக எதுவுமே சேர்த்து வைக்கல, உங்களுக்காக எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொல்லி தேவையில்லாததை பேசி திணிச்சு விட்டாங்க. அப்போவே நம்ம சரவணன் வந்து அவங்க கிட்ட நல்லா பேசி விட்டுட்டாங்க, திட்டி விட்டுட்டாங்க. நீ ஏன் இதெல்லாம் கேட்குற, ஃபர்ஸ்ட் நீ ஒழுக்கமா இருக்கியா, நீ கரெக்டா இருக்கியா, இத்தனை பொய்யை சொல்லி தானே இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கூட பேசி விட்டுட்டாரு. அப்பவுமே மயில அடங்கலை. இப்போ சரவணன் ஏதாவது ஒரு விஷயத்துல மயிலை கண்ட்ரோல் பண்ண நினைச்சா ஏதோ ஃபேக் ப்ரெக்னென்சியாக இருந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும், அந்த விஷயத்தில் நான் அவரை ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசாமல் என்னை தள்ளி வச்சிருக்காருன்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன், எனக்கு எப்படி சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சரவணன் கிட்ட நேரடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ரூமில் சரவணன் ரொம்ப லேட்டாக வராரு. இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு மயில் கேட்குறாங்க. ஓ, நீ இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு நக்கலாக பேசுகிறாரு சரவணன். இதுக்கு மேலே இதுவும் கேட்பேன், இதுக்கு மேலேயும் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ எதுக்கு அதெல்லாம் கேட்கணும், முதல்ல நீ நல்ல பொண்டாட்டியாக நடந்துக்கோ, அதுக்கப்புறமா நான் நல்ல புருஷனாக நடந்துக்கிறத பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னோட நல்ல, அதாவது நல்ல பொண்டாட்டியாக இல்லாமல் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது படிப்பு விஷயத்தில் பொய் சொன்னேன், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீ பொய் சொல்லி ஏமாத்திருக்க. எங்கள் அப்பா இப்போ கூட ம மயில் எம்ஏ படிச்சிருக்கா அப்படின்னு தான் பேசிட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் நீ பன்னெண்டாம் கிளாஸவே தாண்டலைங்கிறது எனக்கு தானே தெரியும். இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ நொந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி படிக்கலை அப்படிங்கிற விஷயத்த மறைச்சி நிறைய படிச்சிருக்கிறேன்னு பொய் சொல்லி இப்படி மோசம் பண்ணுற குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணை நம்ம பையன் தலையில் கட்டிட்டோமேனு அவங்க காலம் முழுக்க வருத்தப்படுறதுக்கா அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அந்த விஷயத்தினால தான் வந்து பேசாமல் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம மயிலு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, குழந்தை விஷயத்துலையும் ஏதோ மயிலு தான் பொய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆக்சுவலாக வந்து மயில் அந்த விஷயத்தில் பொய் சொல்லலை. அதான் சொல்கிறேன், படிப்பு விஷயத்தில் நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன், மற்ற எதுலேயுமே நான் உங்ககிட்ட பொய் சொல்லலைங்க, என்னை நம்புங்கன்னு நான் கேட்டேன். எவ்வளோ கதறினேன், நீங்கள் நம்பவே இல்லை. என்னை நான் அதாவது நான் இப்போ வேற மாதிரி மாறி இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு காரணம் நீங்கள் தான். இதை எல்லாத்தையுமே நான் வீட்டில் சொல்லிடுவேன், அவங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என்னை உரண்டை இழுத்துட்டு இருக்க, மரியாதையாக அமைதியாக படுத்து தூங்கிரு, நான் மேலே போய் தூங்குறேன் அப்படின்னு. முடியாதுங்க, நீங்கள் வெளியெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்ணிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. இப்போ நீ போக போறியா இல்லையா அப்படின்னு பிடிச்சி தள்ளவும் போயிட்டு டேபிளில் முட்டிக்கிறாங்க மயில். அவங்க தலையில் அடிபட்டுருச்சு, ரத்தம் கசிகிற அளவுக்கு. இப்போ சரவணன் மயிலு என்னாச்சு அப்படின்னு பக்கத்தில் போய் நிற்கிறாரே தவிர அந்த பிளட்டை தொடச்சி விடலாம் இல்லை ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலான்னா பண்ணவே மாட்டேங்கிறாரு. ஓ, எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் தள்ளி விட்டு அடிபட்டிருக்கு, இதை கொஞ்சம் கூட நீங்கள் கேர் பண்ணாமல் உங்கள் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிக்கோன்னு நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் அந்த பாக்ஸ் அங்கே தானே இருக்குது, ஏதாவது காட்டன் எடுத்து தொடச்சி மருந்து போட்டு விடலாம்ல, ஒரு பேண்டடாவது போட்டு விடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா குடும்பத்தை மதிக்கிற நல்ல பொண்ணுக்கு, உனக்கு அதெல்லாம் தேவையில்லாதது, வேணும்னா நீயே பண்ணிக்க, இல்லைன்னா சாவு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் போயிடுறாரு. ஓ, என்னை சாகுன்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு, அந்த அளவுக்கு என் மேலே வெறுப்பு இல்லை, இதுக்கு மேலே நான் ஏன் இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கணும், இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை பற்றி நான் ஏன் யோசிக்கணும், எனக்கு தெரியும் யார் எப்படி இருக்கு, அதாவது யார் முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு. அதாவது உங்கள் அப்பா பாண்டியன் இருக்கும்போது எல்லார் மேலேயும் கேரிங்காகவும் பாசமாகவும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நல்லவங்களாகவும், அதாவது சுகன்யா மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. சுகன்யா அப்படி தான் இருந்தாங்கன்னு நம்ம மயிலுக்கு தெரியாது. ஆனால் சுகன்யா என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே தான் இப்போ நம்ம சரவணன் விஷயத்துல நடக்க போகுது. சு சுகன் மயில் வந்து அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இது வந்து சரவணனுக்கு தெரியாது. எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுகிறாங்க, எல்லாரும் இருக்கும்போது சரவணனை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. ஆனால் ரூம்குள்ளே ரொம்ப கொத்தடிமையாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சரவணன் இதை வெளியே சொன்னால் அவருக்கு தான் கஷ்டம், அவங்க குடும்பத்தில் தான் பிரச்சனை வரும், பரவாயில்ல, அதுக்கு மேலே நீங்கள் என்னை வீட்டை விட்டு துரத்துனா நான் போய்க்கிறேன், எனக்கு அதில் எந்த கஷ்டமும் கிடையாது, கஷ்டத்துலேயே வளர்ந்தவனா அந்த கஷ்டத்தை என்னால் ஏற்றுக்க முடியுங்கிற மாதிரி மயில் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வந்துட்டாங்க. சரவணன் அட்லீஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி ஒன்றா வாழலாம் அப்படின்னும், இல்லை மயிலை புரிஞ்சிருந்திருக்கலாம், ஏதோ அவங்க குடும்பத்தில் படிக்க வைக்க முடியல, ஏழை குடும்பம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமையணுங்கிறதுக்காக பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு இந்த விதமாக கூட எடுத்திருந்திருக்கலாம். அப்படி எடுத்திருந்தா மயிலோட பிரச்சனையும் சரியாயிருக்கும், சரவணனுக்கும் ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கும். பேசிக்காக மயில் நல்ல பொண்ணு தான். ஆனால் சரவணன் வேற மாதிரி நடந்துக்கிறதுனாலையும் அந்த கோவத்தோட உச்சத்தில் போய் நிற்கிறதுனாலையும் தான் மயில் மறுபடியும் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக சரவணன் பிளாக்மெயில் பண்ணி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மயில் விஷயம் இப்படி போயிட்டு இருக்கு. மீனா கோட்ரஸ் நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன், ஒருவேளை கோட்ரஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு நான் முடிவு பண்ணனா நாளை பின்ன நீங்கள் வீட்டுக்கு கோட்ரஸ்க்கே போயிடலாம், வீட்டில் இருக்க வேண்டான்னு கூட சொல்லுவீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ சரவணன் அது செந்தில் இருந்துட்டு இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போவே அதை தான் சொல்கிறேன், ஏன் நான் ஏன் எப்போவோ சொல்ல போகிற விஷயத்தை நீ கணிச்சு வச்சிருக்கணும், நான் இப்போவே அதை தான் சொல்கிறேன், நம்ம கண்டிப்பாக கோட்ரஸ்க்கு தான் போக போகிறோம், இங்கே இருக்க போகிறதில்ல, அதனால நீ வேண்டான்லாம் சொல்லாத, அப்ளை பண்ணி வை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயத்துலையும் நான் பொறுமையாக போகிறேங்கிறதுக்காக நீங்கள் என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க அப்படின்னு. நான் என்னடி உன்னோட பொறுமையை சோதிச்சேன் அப்படின்றாரு. ஆமாம் வீட்டை விட்டு போகலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. வீட்டை விட்டு போகலான்னா உன்னை தானடி கூட்டிகிட்டு போக போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், ப்ரைவசியாக இருக்கலாம், நமக்கு அடுத்து குழந்தை பொறுக்க போகுது, நல்ல வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்ல, கோட்ரஸில் எல்லா வசதியும் இருக்கும் தெரியும்ல, நம்ம ரெண்டு பேரும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போகிறோம், ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஈவினிங்கில் எங்கேயாவது வெளியில் போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கலாம்ல, உனக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குது, ஏதோ நம்ம ஹனிமூன் போயிருக்கிறதா நினச்சிக்கோ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க கோட்ரஸ் எந்த ஏரியாவில் கிடைக்கும்னு தெரியாது, எனக்கு வேணால் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்கும், ஆனால் உங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்கும், அதனால நமக்கு எக்ஸ்பென்ஸும் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு. சம்பளமே முழுசாக நமக்கு தான், லோன் பணத்தை அப்பா கொடுத்துட்டாரு, அப்புறம் என்ன ஜாலியாக வாழ்க்கையை தள்ள வேண்டியது தான், கொஞ்சம் பிள்ளைங்களுக்காக சேர்த்து வச்சுட்டா போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் ரொம்ப மோசம், ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு மீனா கத்துறாங்க. ஆனால் செ நம்ம செந்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இங்கே பார், என் பேச்சை மீறி நீ கோட்ரஸை கேன்சல் பண்ணனா நான் எனக்கு என்னோட ஆஃபீஸில் கோட்ரஸ் அப்ளை பண்ணுவேன், நான் கூப்பிட்டா நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கத்திட்டு போயிடுறாரு. மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அவங்க கூட்டு குடும்பத்தில் சந்தோஷமாக ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு மீனா ஆசைப்படுறாங்க. ஆனால் செந்தில் இந்த மாதிரி மோசமாக நினைக்கிறாரு. அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட சில கொடுமைகளை அனுபவிச்சிருக்கலாம், மேபி அவர் புரிஞ்சுக்காம நடந்திருந்திருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள்ல சிக்கனமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த சந்தோஷங்களை அனுபவிக்காம விட்டுருக்கலாம். ஆனால் பிள்ளைங்க மேலே உயிராக இருக்காரு. பிள்ளைங்க பிரிஞ்சுட்டாங்க இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பாண்டியனால் தாங்கிக்கவே முடியாது. அந்த விஷயத்த நம்ம செந்தில் யோசிக்கல. ஆனால் மீனா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே யோசிக்கிறாங்க. அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க கூட. இப்போ இதை எப்படி செந்திலுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜியோட பிரச்சனை. ஏன்னா ராஜி வந்து அங்கே கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து அந்த பணத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருந்தாங்க. நம்ம கதிர் இருந்துட்டு அடிச்சு போட்டுட்டு நிறைய சேதமும் ஆயிருக்கு அந்த ரூமில். ஸோ அது எல்லாமே கதிர்கிட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன். அந்த பிரச்சனை கண்டிப்பாக ராஜிக்கு வரும். இவங்க டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்காக வச்சுட்டு இருந்த அந்த பணத்தை ராஜி ஒரு பிரச்சனையை பண்ணதுனால அந்த பிரச்சனைக்காக கொடுத்துட்டு மறுபடியும் அம்போன்னு நிற்கிற மாதிரியும், ராஜியோட இந்த பிரச்சனையை பற்றி வீட்டில் சொன்னால் ராஜியை அசிங்கமாக நினைப்பாங்க, ஏதாவது தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்களாவே ஒரு முடிவெடுத்து மறைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஏற்கனவே கல்யாண விஷயத்தில் ஒரு பொய், கோமதி தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க, பட் அவங்களா பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜி காப்பாற்றி வச்சிருக்காங்க கோமதியை. இப்போ கதிர் வந்து ராஜியை காப்பாற்றுறதுக்காக தன்னோட தலையை போய் முன்ன வைக்க போறாரு. அதுவுமே வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். ஏன்னா பாண்டியன் சும்மாவே இருக்க மாட்டார். ஏன்னா நிலத்தை விற்று உனக்கு டிராவல்ஸ் ஆரம்பிக்க பணத்தை கொடுத்தா செலவாயிருச்சுன்னு ஈஸியாக சொல்கிற, அப்படி என்னடா உனக்கு செலவு அப்படின்னு. ஏன்னா லாஸ் ஆயிருச்சு, இல்லை அந்த பணம் தொலைஞ்சு போச்சு, என்னால் அதை வச்சு எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லிடுவார். அப்படி சொன்னால் மட்டும்தான் பாண்டியன் வந்து இவன் எப்போவுமே இப்படி தான்னு தண்ணி தெளித்து விட்டுடுவாருங்கிறதுனால ராஜி மேலே யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்ட்டு கண்டிப்பாக கதிர் இப்படி ஒரு காரியத்தை தான் பண்ண போகிறாரு. இந்த பக்கம் நம்ம அரசி வந்து வீட்டில் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, என்னை என்னை வந்து அடிக்கடி குமார் மீட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறான், பின்னாடி வரான், வண்டியில் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்லாம் சொல்லிட்டு, நான் ஆட்டோவில் வந்தால் ஆட்டோவில் தான் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்கிட்ட பேச முயற்சி பண்ணுறான் அப்படின்னு. அப்பா இதை எனக்கு தொந்தரவாவோ பிரச்சனையாவோ இல்லை, அவன் எந்த விதத்துலேயும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது, அவன் என்கிட்ட பேசுகிறாங்கிறதுக்காக திருப்பி அவன் கூட நான் பேசவும் போகிறதில்ல. மொதல் நாள் காலேஜ் போனப்போவே அவன் என்கிட்ட வந்து பேசினான், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு. அவன் நான் திருந்துட்டேன்னு சொன்னான், நீ திருந்தினா அது உனக்கு தான் நல்லது, என்கிட்ட எதுக்கு வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கத்தி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமும் திரும்ப திரும்ப என்னை ஃபாலோ பண்ணுறான், பேசுகிறான். இந்த விஷயம் நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான காரணம், நாளை பின்ன அவன் என் பின்னாடி வர்றதாவோ இல்லை எதுக்கு என்கிட்ட எதுக்கு பேசணும்னு முயற்சி பண்ணுற, என் பின்னாடி எதுக்கு வர திரும்ப திரும்ப அப்படின்னு அவன்கிட்ட சண்டை போடுறதுக்காகவே நான் திரும்ப நின்று பேசினாலும் பார்க்குறவங்களுக்கு குமார் கூட அரசி பேசிட்டு இருந்தா, குமார் கூட அதாவது சக்திவேல் பையன் கூட பாண்டியனோட பொண்ணு நின்று பேசிட்டு இருந்தா இப்படிதான்ப்பா வரும், அது உங்கள் காதுக்கு வந்தா நீங்கள் என்னை தப்பாக நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் அதுக்காக தான் இதை சொல்கிறேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. இப்படிதான்ப்பா இருக்கணும், நீ இந்த பிரச்ச இந்த மாதிரி குமார் உன்னை தொந்தரவு பண்ணுறான், உன்னை ஃபாலோ பண்ணுறான், உன்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான்னும் போது என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த பிரச்சனையே வேற மாதிரி போயிருந்திருக்கும். பெரியவங்க ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதும் சின்ன பிள்ளைங்க ஹேண்டில் பண்ணுறதும் வேற மாதிரி இருக்கும். நீ அந்த விஷயத்தை அப்போவே என்கிட்ட சொல்லியிருந்தா இதை உனக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் கையாண்டிருப்பேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்காக தான்ப்பா இப்போ நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ ராஜுக்கும் என்ன தோணும், ஒருவேளை நம்ம சென்னையில் போயிட்டு அந்த பிரச்சனையான விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கதிர் சொல்ல விட மாட்டார். அவருக்கு தெரிஞ்சால் பயங்கரமாக சத்தம் போடுவார், அவர் பேசுவார், திட்டுவார் அப்படின்னு கதிர் சொல்ல விட மாட்டேங்கிறாரு. அரசி இந்த விஷயத்த சொன்னதுமே கோமதிக்கு பயங்கரமாக கோபம் வருது. அவனை இதுக்கு மேலே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கதிர் ஒரு பக்கம் எக்ரிக்கிட்டு போறாரு, அடி அடி போடணும் அவனை அப்படின்லாம் சொல்லிட்டு. ஏற்கனவே என் தங்கச்சியோட வாழ்க்கையை நிம்மதியை கெடுத்துட்டான், இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டான், இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு கெட்ட பேர் யாருமே வாங்கினதில்லை, ஆனால் அரசிக்கு அந்த பேரை கொடுத்துட்டான் அவன், அவனை சும்மா விடக்கூடாது, அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டா இப்போ மறுபடியும் பேச வரானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் இருடா, நீ ஏன்டா அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகணும், அதான் நல்ல மனுஷங்கன்னு சொல்லி மீசையை முறுக்கிக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா ரெண்டு பேர் சுத்துறானுங்கல்ல, அவனுங்க கிட்ட போய் பேசுறேன், அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்றேன், அவங்க பேசுற பதில்ல எனக்கு திருப்தி இல்லைன்னா உனக்கு சொல்றேன், அப்போ போய் வெட்டு அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்கம்மா அப்படின்ட்டு. அடியே என்ன பேசிட்டு இருக்க, பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்றாரு பாண்டியன். அப்போ கோமதி இருந்துட்டு, இருங்க வேற என்ன பண்ண சொல்றீங்க, அவன் திரும்பவும் என் பொண்ணு பின்னாடி வருவான், பேசணும்னு முயற்சி பண்ணுவான், அவன் மனசை கலைக்க முயற்சி பண்ணா நான் சும்மா விட்டுடுமா அப்படின்னு. அப்போ அரசி சொல்றாங்க, மா என்ன நடந்தாலும் என் மனசை அவங்களால கலைக்கவே முடியாது, நீ அப்படியெல்லாம் யோசிக்காத, நீங்க ஒரு நாள் என்னை தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன், இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுடலாம் அப்படின்னு. இப்படியே விட்டுட்டா அவன் திரும்ப திரும்ப உன் பின்னாடி வரதான் செய்வான், அவன்கிட்ட பேசணும் தான், ஆனா பெரியவங்க பேசணும், சின்ன பிள்ளைய விட்டு பேச சொன்னா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அப்ப வாங்க நம்ம போய் பேசுவோம் அப்படின்னவும், இல்ல அவர் வேண்டாம், அவரை மரியாதை இல்லாம பேசுவாங்க, எனக்கு கோபம் வரும், கண்டிப்பா கையை நீட்டிடுவேன், நம்ம ரெண்டு பேரே போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா நான் போய் பேசிக்கிறேன் அப்படின்றாரு பாண்டியன். இல்லப்பா நீங்க போகக்கூடாது, உங்களை அவங்க கண்டிப்பா மரியாதை இல்லாம நடத்துவாங்க, அதுக்கப்புறம் அடிதடியானா என்ன கேட்கக்கூடாது, நான் வீடு நுழைஞ்சு கூட அடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இவனுங்களெல்லாம் திருத்தவே முடியாது, ரவுடித்தனம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க, ஊருக்குள்ள நான் இப்படியா வளர்த்தேன், எப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, என்ன மாதிரி பிள்ளைங்க வளர்க்க முடியாதுன்னு, ஆனா இப்போ நல்ல பேர் வாங்கி கொடுக்குறீங்கடா, ஒருத்தர் ரவுடி, ஒருத்தன் அப்படி, ஒருத்தன் இப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா அப்படி நடந்துருச்சு அப்படின்னு கதிர் கேட்குறாரு. பின்ன என்னடா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு நான் அடிப்பேன் குத்துவேன் கொல்லுவேன்னு சொல்ற, ஒருத்தன் என்னடானா லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறான், இன்னொருத்தன் என்னடானா பொண்டாட்டி கூட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறான், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, இதுக்காகவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்க மூணு பேரையும் ஆளாக்குனேன் அப்படின்றாங்க. குழலி ஒருத்தி சந்தோஷமா வாழ்றா அப்படின்னு பார்த்தா கண்ணுக்கு மறவா இருக்கிறதுனால நமக்கு தெரியல, ஆனா யோசிச்சு பார்த்தா அவளுமே அவங்க மாமியார் கூட பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ சொல்றதை கேட்டு போய் வீட்டுல கேட்டா உங்க பொண்ணு தான் எங்க அம்மாவை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறா அப்படின்னு மாப்பிள்ளை சொல்றாரு. நான் என்ன நிம்மதியை கண்டேன், அரசி ஒருத்தி தான் நல்லா போய் அம ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு வாழ்வான்னு பார்த்தா அவ வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு பிரச்சனை, நான் யாரை நினைச்சு சந்தோஷப்படுறது சொல்லுங்க அப்படின்னு. அப்பா நீங்க இவ்வளோலாம் யோசிக்கவே தேவையில்லை, எல்லாருமே ஒரு ஒரு வகையில சந்தோஷமா தான் இருக்கோம், நீங்க பண்ணின புண்ணியம் எங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு, நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம், நீங்க அதை பார்த்து பூரிப்படைய தான் போறீங்க. ஆனா இப்போ இந்த விஷயத்த அரசிக்கு திரும்பவும் பிரச்சனை வராத மாதிரி பேசணும், அதனால நான் போய் பேசிக்கிறேன், நீங்க வந்து பேசுனீங்கன்னா உங்களை மரியாதை இல்லாம நடத்துவாங்க, கண்டிப்பா உங்ககிட்ட வார்த்தை விடுவாங்க, அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, கண்டிப்பா நான் கோவப்பட்டு அடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிடா போய் தொலை அப்படின்ட்டு பாண்டியன் உள்ள போயிடுறாரு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த டென்ஷன்ல இருக்காரு, எங்க என்ன பேசுவாங்களோ, கதிர் கையை நீட்டிடுவானோ, அதனால ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ட்டு. போடட்டுமே, அதுக்கு மேல கையை நீட்டினா என்ன அப்படின்னு பாண்டியனே ஒரு கட்டத்துல யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. எப்ப அரசி நீ அங்கெல்லாம் போகாத, அமைதியா இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அரசி வந்து சோஃபால உட்காந்துக்கிட்டாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்கிற ஒரு மனநிலைமை. ஏன்னா நமக்காக அண்ணனுங்க அப்பா அம்மாலாம் இருக்கும்போது நம்ம ஏன் அவனை பார்த்து பயப்படணும், எதுக்காக இதை வீட்டில் சொல்லாம மறைக்கணும், நம்ம என்ன அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதோ இல்லை லவ் பண்றதோவா கெட்டுச்சு அப்படின்னு அரசியும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இந்த முடிவுல இருக்காங்க. இப்போ நம்ம கதிரும் கோமதியும் எதிர்த்த வீட்டில் போயிட்டு வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சக்தி தான் வெளியே வராரு. பழசெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீ போய் எதிர்த்த வீட்டில் கேளு தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்த்த வீட்லையா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாம் நாங்கள்லாம் பழசு சாப்பிட்றதில்ல, சுட சுட அப்பப்போவே சமைச்சு சாப்பிட்டுக்குவோம், பழசு சாப்பிட்றது எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க தான், அங்கே போய் கேட்டால் பழசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நக்கலா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆ விக்கலு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வீட்டு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்கிற, சத்தம் போட்டுட்டு இருக்க, போ என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு சக்தி. நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல, வீட்டில் பெரிய மனுஷன் இருப்பார்ல அவரை கூப்பிடுங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் பெரிய மனுஷங்க அப்படின்னா எங்கள் அம்மா தான், கூப்பிடவா அப்படின்னு. யாரோ ஒருத்தரை கூப்பிடுங்க, நியாயம் தெரிஞ்சவங்களை, உன்ன மாதிரி ஆள்கிட்ட நல்லா பேச முடியாது அப்படின்றாங்க கோமதி. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, நியாயம் தெரிஞ்சவங்க கிட்ட தான் பேசுவாங்களாம், என்கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்களாம், அதானே உனக்கு நியாயம் தெரியும்ல, உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சக்திவேல் அவரையும் சேர்த்து கலாய்க்கிறாரு. அப்போது இந்த திமிரு பிடிச்சவங்களெல்லாம் மனுஷனா மதிச்சு பேச வந்தல என்ன சொல்லணும் அப்படின்னு. என்ன நடந்துச்சு, எதுக்கு இப்போ வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருக்க அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. ஆ என்ன நடந்துச்சா, நான் சொல்றதை கேட்டா நீங்க கோவப்படுவீங்க, ஆனா என் மேல இல்லை உங்க பையன் மேல அப்படின்னு. என்ன சொல்ற நீ அப்படின்ட்டு. உங்க பொண் உங்க பையனுக்கும் எங்க பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி விலகியாச்சு, அது ஒன்று. இன்னொரு, அவன் பண்ண தப்பை எல்லாத்தையும் மன்னிச்சு போனா போகுதுன்னு விட்டதே பெரிய விஷயம். என் பொண்ணு இந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருந்தாலும் எல்லாருமே ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாங்க, அவங்களெல்லாம் அள வச்சு பார்க்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. குமார் பண்ணின தப்புக்கு ஏன் ஒட்டுமொத்த குடும்பத்தையே நம்ம தண்டனையில் தள்ளி விடணும், அதனால நான் குமாரை மன்னிச்சிடுறேன், அதாவது இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன்னு என் பொண்ணா பெருந்தன்மையில் எடுத்த முடிவு தான் அது. போனா போகட்டும்னு விட்டா நீங்கள் என்னடான்னா திரும்ப அவ பின்னாடி சுத்த விட்டுருக்கீங்க இவனை அப்படின்னு. என்ன வளர்ற அப்படின்றாரு முத்துவேல். நான் வளர்றேனா, தோ இங்கே நிற்கிறானே குத்துக்கல்லு மாதிரி, இவன்கிட்ட கேளுங்க அரசி பின்னாடி போகலையான்னு. ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, அவள் காலேஜுக்கு போனதுலேருந்து இன்னிய வரைக்கும் திரும்ப திரும்ப அவ அவள் பின்னாடியே போயிட்டு இருக்கா. இப்போதான் என் பொண்ணு என்கிட்ட சொன்னா, ஆரம்பத்தில் சொல்ல வேண்டாம் எதுக்கு தேவையில்லாமன்னு நினச்சிருக்கா. ஆனால் யாராவது ஏதாவது பார்த்தா முது சக்திவேல் வீட்டு பையனும் இங்கே கோமதி பொண்ணும் ஒன்றா நின்று பேசிட்டு இருந்தாங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பேசுவாங்க, அதுக்காக தான் உங்கள் பையனை என் பொண்ணு பின்னாடி வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டல கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எப்படி உங்கள் உங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணத்தில் என் பையன் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான், உங்கள் வீட்டுக்கு எந்த அவமானமும் எங்கள் வீட்டு பையனால் வராதுன்னு ஒரு வாக்கு கொடுத்தீங்களே, அது மாதிரியா இந்த வாக்கும்? இனிமே அவன் என் பொண்ணு பின்னாடி வரக்கூடாது, அதையும் மீறி வந்தால் கையை உடையும் காலு உடையும் என் உயிர் கூட போகும், அதை பற்றி நீங்கள் யாரும் என்கிட்ட கேட்கக்கூடாது, அதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாடா அப்படின்றாங்க கதிரை. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கிளம்பும்போது நில்லு அப்படின்னு நம்ம சக்திவேல் கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்னு கோமதி கோவமாக கேட்கும்போது, இல்லை ஏதோ உன் பொண்ணு பின்னாடி என் பையன் வரான்னு சொன்னியே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் சொன்னேன் இங்கே நிற்கிறான்ல அவங்ககிட்ட கேளுன்னு அப்படின்ட்டு. என்னடா குமார் போயும் போயும் அந்த மூட்டை தூக்குற குடும்பத்துக்கு கூட வாடா உறவு வைக்கணும்னு நினைக்கிற, அந்த பொண்ணு பின்னாடி திரும்ப எதுக்குடா போற அப்படின்னு.
குமார் அமைதியாகவே இருக்காரு. அப்போ சக்தி இருந்துட்டு அவன் அமைதியாக இருக்கான், அவன் அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், ஏன்னா போயும் போயும் உங்கள் பொண்ணு பின்னாடியே அவன் சுற்றுவான், ஃபஸ்ட்டு சுற்றுனதே பழி வாங்குறதுக்காக தான், அது எதுவும் பண்ண முடியல பரவாயில்ல, அதுவே எங்கள் தோல்வி தான், என்ன பண்ணுறது, எங்களுக்கு போதா காலம், என்ன மாதிரி என் பையன் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புலம்புறாரு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் உன் பொண்ணு பொய் சொல்கிறா, அவளுக்கு வேணா என் பையன் அவள் பின்னாடி வரணும்னு ஆசையாக இருக்கலாம், அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காதுன்னு போய் சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லைப்பா, நான் அரசி பின்னாடி போனேன், அரசி கிட்ட பேசணும்னு நினச்சேன், அவள் எனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கா, நான் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன் அப்படின்னும் அவளுக்கு பண்ணின பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் போனேன். ஆனால் அவள் என்கிட்ட பேசலை, பேசினா நான் நின்று என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்துடுவேன், அவள் என் கூட பேசணும், எல்லாத்தையும் சொல்லணும், அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கூட எனக்கு மனசு ஆறலை, அதுக்காக தான்ப்பா திரும்ப திரும்ப போனேன் அப்படின்னு குமார் அப்படியே ஜென்யூனாக பேசுகிறாரு. இது சக்திவேலுக்கு ரொம்ப அவமானத்தை கொடுக்குது. அப்போ முத்துவேல் இருந்துட்டு அதான் சொல்கிறான்ல, ஆனாலும் இனிமேல் அவன் வரமாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு, அதுக்கு மேலேயும் அவன் வந்தான் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் உள்ளே போயிடுறாரு. அண்ணே அண்ணே அப்படின்னு சக்தி வந்து முத்துவை கூப்பிடுறாங்க. அப்போது நம்ம சக்திவேலும் உள்ளே போயிடுறாங்க. அப்போது நம்ம குமார் இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் திரும்பி பார்க்குறாங்க. உள்ளே போயிட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கோமதி கிட்ட பேசுகிறாங்க. அத்தை அப்படின்னு கூப்பிடவும் கோமதிக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் பக்கத்தில் கதிர் இருக்காரே, கதிர் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கோவமாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அரசி கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும்தான் அவள் பின்னாடி போனேன், அது அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு இந்த அளவுக்கு வீட்டில் வந்து சொல்லியிருக்கிறா, வருத்தப்பட்டிருக்கா அப்படின்னா இனிமேல் அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ஆனால் மனசார மனம் திருந்தி அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு குமாரும் உள்ளே போயிடுறாங்க. ஏண்டா இவன் நிஜமாவே திருந்திட்டானோ அப்படின்னு கோமதி கேட்க, தெரியலையம்மா, ஆனால் திருந்தின மாதிரியே எனக்கு தோணலை அப்படின்றாரு கதிருமே. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கோமதியே ஒருவேளை அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைக்கிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.